சாமி, நல்ல மனம், நல்ல சொல், நல்ல செயல் என்பது எதுங்க சாமி?
நல்ல மனம் இந்த உலகத்தில் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறது.
சரி.
நல்ல சொல் உண்மையே சொல்கிறது.
சரிங்க சார்.
நல்ல செயல் நல்லதையே செய்யறது.
சரிங்க சார்.
அப்புறம்
இது கடவுள் அடையறதுக்கு இது உதவுமா சாமி?
கடவுள் அடையிறது உதவாது.
சரிங்க சார்.
நீ நிம்மதியாக இருக்க உதவும்.
சரிங்க சாமி.
கடவுளை அடையணும்னா உன் உயிரை பிடிக்காத எவனாலையும் கடவுளை அடைய முடியாதுப்பா.
சரிங்க சார்.
இப்போ மசூதிக்கு போகிறான், அவன் கடவுளை கும்பிட்றான்.
சரிங்க.
சர்ச்சைக்கு போகிறான், அவனும் கடவுளை கும்பிட்றான்.
சரி.
இந்து மதத்தில் கோயில் கோயிலாக போகிறாங்க, அவங்களும் கடவுளை கும்பிட்றாங்க. இவங்களுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரிங்க சார்.
கடவுளை பிடிக்கணும்னா உயிரை பிடிக்கணும் முதல்ல. அதனால தான் சொன்னேன், உன்னை தெரியாத கடவுள் தெரியாதுடா உனக்குன்றது.
கண்டிப்பாக.
அதனால் உலக விஷயத்துல இந்த மூணும் நீ நல்லதே நினைக்கிறது, நல்லதே சொய் செய்யறது, நல்லதே பேசுறது, இது மூணும் இருந்தால் உனக்கு உலகத்தில் துன்பம் கிடையாது.
சரி.
சொல்லுப்பா.
அடுத்தது சார், மனிதன் நல்லவனா வாழ என்ன செய்யணுமா சாமி?
உன்னையே நீ கவனிக்க ஆரம்பிச்சுன்னா நீ நல்லவனாக இருக்கலாம்.
சரிங்க சார்.
ஆனால் உலகத்துக்கு உன்னை மறந்து உலகத்தை கவனிக்க ஆரம்பிச்சுன்னா நீ கெட்டவனாக மாறுவ. இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க, நீ அவங்கள பார்க்காத உட்காந்துன்னா உனக்கு உபதிரமே கிடையாது இல்லையா?
சரி. கண்டிப்பாக. கண்டிப்பாக.
ஆனால் அவனா அடிச்சுக்கிறானேன்னு போய் நடுவில் மடக்குன்னா ஒருத்தன் குத்த வரவன் உன்னை குத்தி போடுவான்
உண்மைதான் சார்.
இல்லை?
கண்டிப்பாக.
அப்போது நீ உலகத்தை கவனிக்கும் போது உனக்கு தீமை வருது, உன்னை கவனிக்கும் போது ஒரு ஒம்பும் இல்லை.
உண்மைதான் சார்.
அப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க, மனிதாபிமானம் ஆச்சப்பா. ஆமாம், மனிதாபிமானம் மாட்டிக்க போய் இதுதான்ப்பா இதனுடைய பொருள்.
சரிங்க சார்.
ஆ அப்புறம்
மனித வாழ்க்கைக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது எது சாமி?
தெய்வம்பா.
உண்மைதான்.
மனித வாழ்வுக்கு தெய்வம்னு ஒன்று இல்லைன்னா மனிதன் ஒருத்தன் இருக்க மாட்டான்.
சரி.
மனிதன் ஒருத்தன் இல்லைன்னா தெய்வம்னு ஒன்று இருக்காது
சிறப்பு சார்.
இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போது மனித வாழ்வுக்கு ஆதாரமாக இருந்து க இறைவன்.
சரி.
ஆனால் இறைவனுடைய புகழை பேசுறது மனிதன்.
கண்டிப்பாக.
அப்போது அடிப்படை இது ரெண்டு தான்.
மாணிக்க வாசகர் வந்து அவருக்கு வந்து கடவுள் சிந்தனைன்றது வந்து வரும். எப்படி வந்ததுன்றாருன்னா, நான் ஒவ்வொன்றுத்துலேயும் தப்பிச்சு தப்பிச்சு வந்தேன்பா. அம்மா கருவில் நான் போனேன், இல்லை நான் போகலன்னா வேறு யாருன்னா போயிருப்பாங்க, எனக்கு வாய்ப்பெல்லாம் போயிருக்கோம். இந்த மாதிரி நான் செல்வத்துக்கெல்லாம் தப்பிச்சேன், வறுமையிலேருந்து தப்பிச்சேன், படிப்புலேருந்து தப்பிச்சேன் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேஜாக சொல்லிட்டு வர்றாரு. நான் இதிலெல்லாம் தப்பிச்சு வந்து தான் அந்த கடவுள் என்ற அந்த நிலையை வந்து நான் உணர்ந்தேன் அப்படின்றாரு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ராமானுஜர் மாதிரி வரவங்க எல்லாருக்குமே வந்து உபதேசம் கொடுக்குறீங்க. அந்த நிலையை அனுபவிச்சாங்களா இல்லையோ அப்படி தெரியலைன்றாலும் அப்போ அதுக்கு காரணம் எதனா இருக்குது?
ஆமாம்,
அப்போ காரணம்
காரணம் என்னன்னா, ஒரு பணக்காரன், உண்மையான பணக்காரனாக இருந்தால் அந்த பணக்காரன் பத்து பேருக்கு தானம் பண்ணணும்.
ம்
அவன் தான் பணக்காரன்.
ம்
அவன் தானம் பண்ணாத அவன் கையில் கோடி கோடியாக வச்சிருந்தாலும் அவனுக்கு பேர் பணக்காரன் கிடையாது.
பணக்காரன் இல்லை, பிச்சைக்காரன்.
அதே மாதிரி ஒரு குருன்னு இருந்தால் அவன் வரவன் என்ன பண்ணுறான், செய்கிறானா செய்யல தெரியாது.
சரி.
ஆனால் இவனுடைய கடமை அவனுக்கு உபதேசம் கொடுக்கணும். அது அவனுடைய பாவ புண்ணியத்தை பொறுத்து இருக்குது.
ம்
அதை அனுபவிக்கிறதும் அதில் பயணம் பண்ணுறதும் அதை அதோட விட்டுறதும் அது அவனை சம்மந்தப்பட்ட, நம்மளை சம்மந்தப்பட்டது.
ம்
ஆனால் நம்மளுடைய கடமை ஒவ்வொருத்தனுக்கும் வழியை காட்டணும், உண்மையை சொல்லணும்.
ம்
அதனால் நம்ம உண்மையை சொல்கிறதால அவன் எடுத்துப்பான்லாம் நம்பக்கூடாது. ஏன்னா எடுத்துப்பான், எடுத்துக்க மாட்டான்.
ம்
அதனால் நம்மளை நாடி வந்தான், நம்ம போய் ஊடு ஊடா போய் நான் உபதேசம் கொடுக்குறேன்னு சொல்கிறது இல்லை.
சொல்லலை. ம்
நம்மளை தேடி வந்தால் கொடுக்குறோம், ஆனால் தேடி வந்தால் கொடுக்கணும்.
ம் ம்
அந்த மாதிரி எப்படி பணக்காரன் பணத்தை கொடுத்தா அவனுக்கு பேர் வள்ளலோ, அது மாதிரி ஒரு மகான் வந்து உபதேசம் கொடுக்கும்போது அவனுக்கு பேர் குருன்னு வருது.
ம்
அதனால் கொடுக்கணும்.
அப்போ ஒரு குருவானவர் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது
பார்க்கக்கூடாது. ஏற்ற தாழ்வு, ஜாதி மதம் பார்க்கக்கூடாது. நான் யாரையுமே எந்த ஜாதின்னு கேட்க மாட்டேன்.
பார்க்கல. ம்
அவன் எந்த ஜாதி அந்த எனக்கு என்ன பற்றி, பொண்ணாக கொடுக்க போகிறேன், இல்லை அவன் வீட்டில் பொண்ணாக கட்ட போகிறேன்.
ம்
எனக்கு தேவை நல்ல மனுஷன், அது மட்டும்தான் நான் பார்ப்பேனே தவிர ஜாதி மதம் பார்க்கறது கிடையாது.
பார்க்கறது. எல்லாரும் வார்த்தைக்கு வார்த்தை, எல்லா மகானும் சொல்கிறது தான் மாயை மாயைன்னு. ஆனால் மாயை இப்போ நாமெல்லாம் இங்கே உக்காண்டிருக்கோம். இங்கே உக்காந்துட்டு இருக்கணும்னா இதுக்கு அடிப்படை எதுன்னா இந்த பூமி. இந்த பூமி நம்மளை தாங்குது. அதனால தான் நிற்கிறோம், நடக்கிறோம், உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ காரணம் என்ன? ஏதோ ஒரு பொருள் அடிப்படையாக இருக்குது. அது அடிப்படையாக நம்மளை தாங்கி நிற்கிறதுனால தான் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், நடக்கிறோம், ஓடுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறோம், அங்கேருந்து நான் இங்கே வரணும், திருவள்ளூர் போலிவாக்கத்துக்கு ஐயாவோட ஆசிரமத்துக்கு வரணும்னா ஏதோ ஒரு பொருளோட உதவி நமக்கு வேணும். அது பஸ்ஸோ காரோ பைக்கோ ட்ரெயினோ. அப்போ ஏதோ ஒரு பொருள் ஒரு துணையாக இருந்தால்தான் ஒரு செயல் நடக்குது. இது சத்தியமான உண்மை. அப்போ மாயை என்ற பொருள் இங்கே வேலை செய்யுதுன்னா எது அதுக்கு ஆதாரமாக இருக்குது? அப்போ நான் அதை தெரிஞ்சுக்கணும்ல. வார்த்தைக்கு வார்த்தை மாயை மட்டும் பேசினா போதுமா? அந்த மாயை நம்ம கிட்ட எப்படி வேலை செய்யுது, அது இங்கே தங்கி வேலை செய்யுதுக்கு எந்த பொருள் ஆதாரமாக இருக்குது? இந்த விஷயம் நமக்கு புரிஞ்சுதுன்னா நாம இன்னும் ஒரு படி மேலே போகலாம். எந்த பொருள் சாமி? நமக்கு நேற்று என்ன சாப்பிட்டேன்னு கேட்டாவே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு பொருள் மறக்க வைக்குதுல்ல. நாம் இந்த உலகத்துக்கு புதுசாக வரல, எத்தனை ஜென்மம் எடுத்துன்னு தெரியாது. ஆனால் அத்தனை ஜென்மம் எடுத்து நமக்கு ஏதாவது தெரியுமா? ஏதாவது ரெக்கார்டு இருக்கா? அப்போ ஏதோ ஒரு பொருள் நம்மளை மறைக்குது இல்லையா, அதுக்கு பேர் தான் மாயை.
புரியுதுங்களா? ஏன்னா அந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நாம் இங்கே ஆட மாட்டோம். அப்போ இன்னைக்கு தான் நான் இந்த பூலோகத்துக்கு வந்த மாதிரி தானே எல்லாமே செய்கிறோம். ஏன் பொண்டாட்டி, ஏன் புள்ள, ஏன் புருஷன், இது எந்த அப்படின்னு எதுக்கு செய்கிறோம்னா, இன்னைக்கு தான் நான் இந்த உலகத்துக்கு வந்துக்கிறேன், இன்னைக்கு தான் நான் இதை அனுபவிக்கிற மாதிரி ஒரு நினப்பு வருது இல்லையா? அதுக்கு காரணம் மாயை நம்ம கிட்ட இருக்கு.
நம்ம சின்ன வயசுல நடக்கிறதெல்லாம் மறந்து போகுது, அதுவும் மாயை.
எல்லாம் மாயைமா, அது மறக்க வைக்கலான்னு நமக்கு பைத்தியம் முடிச்சிடும். புரியுதுங்களா? ஏன் அப்படி மறக்க வைக்குது அப்படின்னா, அது மறந்தாதான் நான் தப்பு பண்ணுவேன். அந்த தப்பு பண்ணாதான் எனக்கு அறிவு வரும். இயற்கையிலே நமக்கு அறிவு கிடையாது. நான் ஒரு செயல் செய்கிறேன், அந்த செயல் மூலியமா எனக்கு ஒரு அனுபவம் வருது. ஓ, இது சரி இது தப்புன்ற அனுபவத்தை இறைவன் ஏற்படுத்தி உன்னை ஒரு வழியில நெ- நெறிப்படுத்துறான். அதுதான் ஞானம். புரியுதுங்களா? அப்போ மாயை நின்று விளையாடணும்னா நமக்குள்ள ஒரு பொருள் வேணும். அந்த பொருள் என்ன பொருள் இப்போ நீங்கள் சொல்லணும். இது உங்களுக்கான டாஸ்க். எந்த பொருள் இல்லைன்னா மாயை நம்ம கிட்ட வேலை செய்யாது.
குருவின் அருள், குருவின்
பொருள்
பணம் தான்.
மனம்ன்ற ஒரு பொருள் நம்மளை விட்டு காலி ஆயிடுச்சுன்னு சொன்னால் மாயை நம்ம கிட்ட வேலை செய்யாது. மனம்ன்ற ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் மாயை கிட்ட இருந்து நாம தப்பிக்கவே முடியாது. அப்ப ஐயா என்ன பண்றாரு, ஒவ்வொருவரும் கரை சேர்க்கணும். கரை சேர்க்கணும் என்ன பண்ணலாம்? மாயை கிட்ட போய் சண்டை போடலாமா? அதுக்கு அட்ரஸும் கிடையாது, அடையாளமும் கிடையாது. எப்படி போய் சண்டை போடுவ? அதுக்காக தான் அவர் சொன்னாரு, உன் மனசை அழிக்க நான் ஒரு கலை கற்றுக் கொடுக்குறேன், அந்த மட்டும் நீ சிறப்பாக செஞ்சிட்டேன்னா மாயை வேலை செய்யாது. மாயை மட்டும் உங்ககிட்ட வேலை செய்யலைன்னா மூ வினையே இருக்காது. புரியுதுங்களா? வினைன்றது நீங்க ஆயிரம் செஞ்சிருக்கலாம், பிறவி பிறவே கர்மா செஞ்சிருக்கலாம். சாதாரண மனுஷனால அதை அழிக்க முடியாது, அனுபவிக்க மட்டுமே முடியும். ஆனால் ஒரு யோகியானவன் சரியான பாதையில சென்று அந்த உயர்ந்த நிலையான ஞானத்தை அடையுமானால் இது வரைக்கும் செஞ்ச எத்தனையோ பிறவிகளை செஞ்ச கர்மாவெல்லாம் இந்த ஒரு பிறவிலேயே நம்மளால் அழிக்க முடியும். அனுபவிச்சு அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? அதனால தான் எதை கேட்டாலும் ஒரே வாதம், ஏய் போய் பாடம் பண்ணப்பா, பாடம் பண்ணாமல் நீ என்னப்பா தேவையில்லாத பேசுகிற? காரணம் என்ன? அவரோட கருணை அளப்பரியது, எடை போட்டு பார்க்க முடியாதது. அவர் இப்படிதான் சொல்ல முடியாத நிலை வருது. ஆனால் நமக்காக ஒரு ஒரு வேலையும் சொல்லி செஞ்சிருக்காரு. புரியுதுங்களா? இதெல்லாம் உங்களுக்கு எப்போ புரியும்னா, ஒரு குழந்தைக்கு அப்பாவை பற்றி தெரியாது, எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டான் அப்படின்னு தான் எல்லாரும் இங்கே எத்தனையோ அப்பாங்க இருக்கீங்க, எத்தனையோ பிள்ளைங்க இருக்கலாம். எல்லா பிள்ளைகளும் ஒரே ஒரு வார்த்தை வரும், ஏன்டா இப்படி பண்ணுற, உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். ஓ, எதுக்கு என்னை பெற்றுக்கின, உன்னை நான் பெற்றுக்க சொன்னேன், எதுக்கு என்னை பெற்றுக்கின, நீ செய்ய வேண்டியது உன் கடமை அப்படின்றான். காரணம் என்னன்னா, ஒரு அப்பா இந்தம்மா அப்படிதான் சொல்கிறாங்களா?
ஏன்னா பெற்றவங்களோட அருமை பிள்ளைங்களுக்கு தெரியாது. அவனுக்கு எப்போ தெரியும்னா அவன் பிள்ளைங்க பொறுப்பான், அவன் புள்ள இவன் கேட்டான் பாரு கேள்வி, அதே கேள்வி அவன் கேட்பான், நீ என்ன பண்ண கேட்பான். அப்போதான் வரைக்கும் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிக்கிறேன்றது புரியுதுங்களா? இதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் அவர் ஒரு ஒரு விஷயமும் இங்கே நடத்தினாரு. நீ ஒரு பையனாக வந்திருக்க, ஒரு மாணவன், உனக்கு என்ன தெரிஞ்சால் போதும், உனக்கு ஆயிரம் விஷயங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு குழப்புற மாதிரி ஆயிடும். அப்போ உனக்கு இது தெரிஞ்சா போதும், நீ அதை பாடுன்னு போயினே இருப்பா. அந்த எல்லைக்கு போனதுக்கப்புறம் நான் உனக்கு இன்னொரு விஷயம் சொல்லுவேன் சொல்லுவேன்னு சொன்னது தான் இங்கே பாடங்கள். நீ இதை பண்ணு, இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் நான் இன்னொரு பொருளை கொடுக்குறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கால வித்தியாசத்தை கொடுத்து ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்குள்ளே நாங்கள் உள்ளே விதைக்கிறாங்க ஐயா. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சாமி பாடம் கேட்டால் பாடம் கொடுக்க மாட்டாங்க சாமி அப்படிலாம் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. உங்களுக்கான பக்குவம் வரும்போது நாங்கள் வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஐயாவோட நோக்கம் என்னது? எல்லாரும் அவரோட பாதத்தை அடையணும், சரணாகதி அடையணும்னு தான் அங்கே பாதமே வச்சுருக்கோம். அந்த பாதத்தை தொட்டிங்களா? ஐயா சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் அவரோட பாதத்தை தொட்டிங்க? தொட்டிங்களா? அவர் பாதம் எப்படி இருந்து ஃபீல் பண்ணிக்கிறீங்களா? இப்போ நீங்கள் அந்த பாதத்தை தொட்டிங்கன்னா அவரோட பாதம் எப்படி இருக்குமோ அதே ஷேப்பு தான் அங்கே இருக்கும். அவர் பாதத்தை நீங்கள் வருண்டீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணீங்களோ அந்த மேடு பள்ளத்தோடு தான் இப்போ இருக்கிற பாதம் இருக்கும். ஆனால் ஒரு உண்மையை புரிஞ்சுங்க, அந்த பாதம் செஞ்சவரை நான் கூட பார்க்கல. அவரு இப்போ என் முன்னாடி வந்து உக்காந்தா கூட எனக்கு தெரியாது, அவர் தான் சொல்லணும், சாமி நான் தான் அந்த பாதம் செஞ்சவன் அப்படின்னு. அவர் சொல்லாமல் எனக்கே அவர் யாருன்னு தெரியாது. வெறும் ஃபோன் தான். சில உரையாடல் எனக்கு ஒரு நம்பிக்கை, சரி கரெக்டாக வரும். ஏன்னா நான் சொல்லும்போது புரியுது அவருக்கு. ஒரு மனசு நாம் சொல்கிறத புரிஞ்சு அதை புரியுறாருன்னா புரிஞ்சுக்குதுன்னா ஓகே ஒரு தகுதியானவர் தான். நான் பார்க்க கூட இல்லை, அவர் உருவம் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அவர் எங்கே இருக்கிறாரு? கோவில்பட்டி. நான் இருக்கிறது மெட்ராஸு. புரியுதுங்களா? ஆனால் அவர் அந்த உரையாடலே எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே இது கரெக்டாக வரும்னு. அவர் பாதம் எப்படி இருக்குமோ அதே ஷேப்பில் தான் அவர் தொடும்போது தெரிஞ்சிடும். அதே மேடு பள்ளம் தான் அது இருக்கும். எப்படி வந்தது? தனக்கு ஒரு பொருள் வரணுன்றதை யார் முடிவு பண்ணுறாருன்னா அவர் தான் முடிவு பண்ணுறாரு. அது வரைஞ்சதாக இருக்கலாம், செதுக்கந்தாகவும் இருக்கலாம், அவர் தான் முடிவு பண்ணுறாரு. இந்த தெளிவு வந்ததுனால நமக்கு எந்த பயமும் கிடையாது. ஒரு விஷயம் இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாம் அப்படிதான் நடந்தது. பல பேர் கூட எனக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் ஒரு வேலை சொன்னால் அது கரெக்டாக நடந்துனே இருக்குது. இங்கே சொல்லுவாங்க, ஏம்பா ஏன் சாமி நீ பாட்டுன்னு வர மாதம் மாதம் ஏதாவது ஒன்று சொல்லின்னுக்கிற, ஆனால் யாரையுமே பத்து பைசா கேட்க மாட்டீங்க, எப்படி நடக்கும்? நீ சொல்கிற போகிற பட்சத்தை பார்த்தா எங்கேயோ போக முடியுது. ஆனால் யாரையும் அப்பா இந்த வேலை செய்ய போகிறேன் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு யாரையுமே ஒரு வார்த்தை கேட்கல. எப்படி பண்ணுற ஐடியா இருக்குன்னு கேட்குறாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன்ப்பா, எனக்கு தெரியாது, மனசில் தோணுது சொல்கிறேன், அது என்ன நடக்கணுன்றது அவர் முடிவு பண்ணுவார். அந்த மாதிரி நம்ம ஒரு ஆறு மாதமாக சொல்லுங்கிறோம் உங்ககிட்ட, இதெல்லாம் பண்ண போகிறோம், இதெல்லாம் பண்ண போகிறோம். அவங்க அவங்க நம்ம சீடருங்க, அவங்க கேட்குற அவங்களோட ஆதங்கம், இவன் பாருன்னு வரான் எதோ சொல்கிறான், ஆனால் இங்கே யாருக்கிட்டும் பத்து பைசா வாங்கலை, எப்படி பண்ண போகிறோம் அவங்களுக்கு ஒரு டவுட்டு. அப்போ அவங்க கேட்குறாங்க, என்ன சாமி பண்ணுற ஐடியா இருக்குது? அப்போ நான் ஒரு லிஸ்ட்டு போடுறேன், சாமி நான் இதெல்லாம் பண்ண போகிறோம் நம்ம ஐயா. ஏன்னா இதுக்கு வந்து முன் உதாரணம் யாரும் கிடையாது, இதை நாம தான் செய்ய போகிறோம். அப்போ நமக்கு ஒரு வியூ இருக்குது, நம்ம ஐயாக்கு இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. அப்போ நாம் ஒரு எழுதி வச்சுருக்கோம், நாம் இப்படிலாம் பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் இது நடக்கணும், இதுக்கப்புறம் இது நடக்கணும்னு நாம் ஒரு டீட்டெயில் ரெடி பண்ணுறோம். அப்போ அவர்கிட்ட சொல்கிறோம், சரி இதுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க, யார் யாரை கேட்டீங்க? யாரையும் நான் கேட்கல, கேட்குற ஐடியாவும் இல்லை, ஆனால் நடக்குன்ற ஒரு உத்தரவாதம் மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு. அப்போ ஒவ்வொருத்தரா வாலின்றா, சாமி இப்போ என்ன வேலை வச்சுக்கிறீங்க, அதில் ஏதாவது ஒரு வேலை எனக்கு கொடுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சதோட விளைவு தான் இவ்வளவும். உங்களுக்கு அடையாளமாக நான் இருக்கலாம், ஆனால் அடையாளமே இல்லாமல் இங்கே ஆயிரம் பேர் இருக்கிறோம். சரிங்களா? நான் யாரையுமே பத்து பைசா கேட்கவே இல்லை. ஆனாலும் ஒவ்வொருத்தரும் என்னால் முடிஞ்சது இதை பண்ணுங்க, இதை நான் கொடுக்குறேன் சாமி, இப்போ என்ன வேலை வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி இந்த வேலை இருக்குது, சரி அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ டவுட் வரலாம், ஒரு வேளை ட்ரஸ்ட்டு காசு வச்சு இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களான்னு. ட்ரஸ்ட்டு காசுலேருந்து நாம் பத்து பைசா எடுக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் அதுதான் குரு பக்தி, அதுதான் குரு பக்தி வேணும்ன்றது. இது என்னோட குருநாதருக்கு பண்ணுறாங்க, ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, அவங்களும் ஒன்று சொல்லலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, சாமி என்ன பண்ண போகிறேன், ஏதாவது வேலை இருந்தால் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு. ஒவ்வொரு விஷயமும் கேட்டு கேட்டு வாங்கி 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 பண்ணதுனால தான் இவ்வளோ சிறப்பாக பண்ண. இது ஒரு ஆள் செஞ்ச செயல் இல்லை. முகம் வேணா எந்த இருக்கலாம், ஆனால் என் முகத்துக்கு பின்னாடி இங்கே ஆயிரம் முகங்கள் இருக்கு. உங்க எல்லோரோட ஒத்துழைப்பு இல்லாம நம்ம குருநாதருக்கு இவ்வளோ சிறப்பாக பண்ணவே வாய்ப்பே கிடையாது. அந்த வகையில இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும், இங்க வராம இருக்கிற எல்லாருக்கும் நான் என்னோட தாழ்மையான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா?